ஈசானியம்ங்கிற விஷயம் நம்மளுக்கு நல்லபடியா இருந்ததுன்னா தான் ஆண் வளர்ச்சி சந்ததி உருவாகும். இல்லைன்னா ஆண் வளர்ச்சி சந்ததி உருவாகுது, அவங்களுக்கு மூளை வேலை செய்யாது, வேலை வாய்ப்பு கிடைக்காது. அப்ப இந்த ஏரியாவில் நம்மளுக்கு படி கட்டுறதோ இல்லை இந்த ஏரியாவில் படிகள் கட்டுறதோ, இந்த ஏரியாவில் இங்க இருக்கிற நம்ம கிச்சன் ரூம், இங்க கிச்சன் ரூம் போடுவோங்க, கிச்சன் ரூம் தண்ணி கூட இந்த ஏரியாவுக்கு நம்ம போகக்கூடாது. இங்க நம்மளுக்கு வந்து குளிக்கிற தண்ணி கூட, இங்கிருந்து குளிப்புங்க, குளிக்கிற தண்ணி கூட இந்த இடத்துலயும் வடக்கு பக்கம் இருந்தும் நம்மளுக்கு இந்த ஏரியாவில் ஏதாவது இந்த ஈசானியத்துல வந்து குத்துது, ஒரு ரோடு வந்து பாக்குது அப்படின்னாலும் அப்ப நம்மளுக்கு வந்து புதன் வாசல் குரு வாசல்னு வைக்கக்கூடாதுங்க. உச்ச பார்வை எதுதோ உச்சம் எதுவோ அந்த இடத்துல தான் வைக்கணும். அப்போ வடக்கு பக்கம் நம்ம வாசப்படி வச்சோம்னா இந்த பக்கம் நம்ம வாசப்படி வைப்போம். esanyam எப்பவுமே இந்த மேடோட இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு இறக்கமா இருக்கணும். ஏன்னா இங்க vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. esanyam அப்படிங்கிற திசை அடிக்கடி அடிக்கடி நம்ம வந்து பேசியிருக்கோம். நிறைய பேர் இதை பத்தி நம்ம பேசியிருப்பாங்க. இருந்தாலும் நம்மளோட கண்ணோட்டத்துல இந்த esanyam அப்படிங்கிற திசை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம பேசுவோம். அப்போ இன்னைக்கு esanyam வடக்கும் கிழக்கும் சேர்ந்த ஏரியா எல்லாமே நம்மளுக்கு வந்து esanyam தாங்க. அப்ப வட கிழக்கு அப்படிங்கிற ஏரியா எல்லாமே நம்மளுக்கு வந்து esanyam. அப்போ இந்த வடகிழக்கு பகுதியில எந்தெந்த விஷயங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எப்பவுமே இந்த இடத்துல vastu பகவானோட தலை இருக்குங்க. vastu பகவானுக்கு ஒரு வீடு, நம்ம இதுதான் நம்மளுக்கு ஆகாய பகுதி பிரம்மஸ்தானம் அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து நம்மளுக்கு நெருப்பு சம்பந்தப்பட்டது, இது வந்து நம்மளுக்கு வாயு சம்பந்தப்பட்டது. இங்க வந்து நம்ம இது வந்து கன்னிமூலைங்க, தென்மேற்கு சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது, இது வந்து நீர் சம்பந்தப்பட்டது. அப்போ இங்க குதத்தை வச்சு இங்க நம்மளுக்கு வந்து ஈசான, அதாவது vastu பகவான் இங்க தலையை வச்சு படுத்திருப்பாருங்க. அப்போ இந்த தலை பகுதி எப்பவுமே ஃப்ரீயா இருக்கணும். இதுதான் நம்மளோட கான்செப்ட், சரிங்களா? அப்போ வடகிழக்கு அப்படிங்கிற பகுதி எப்பவுமே ஃப்ரீயா இருக்கணும். இந்த ஏரியாவில் நம்மளுக்கு படி கட்டுறதோ இல்லை இந்த ஏரியாவில் படிகள் கட்டுறதோ, இந்த ஏரியாவில் குழிகள், அதாவது மலக்குழிகள், அசிங்க தண்ணி இந்த இடத்துல வர்றதோ எதுவுமே இருக்கக்கூடாது. அப்போ இந்த இடத்துல நல்ல தண்ணி இருக்கலாம், போர் இருக்கலாம், அதே சமயத்துல சம்பு, நம்ம கீழ் நிலை தொட்டி, அந்த தொட்டி இருக்கலாம். அல்லது நீரோடைகள் எங்காவது நாம ஃபுல்லா நீரோடைகள், இதுல இருந்து இது வரைக்கும் நீரோடைகள் தாராளமா இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க நீரோடைகள் கண்டிப்பா இருக்கக்கூடாதுங்க. ஆனா இந்த இடத்துல நீரோடைகள் கண்டிப்பா இருக்கலாம், தப்பு இல்லைங்க, சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பள்ளமான விஷயங்கள் எல்லாமே இருக்கலாம். இப்ப இதே வந்து நம்மளுக்கு இங்க இருக்கிற நம்ம கிச்சன் ரூம், இங்க கிச்சன் ரூம் போடுவோங்க, கிச்சன் ரூம் தண்ணி கூட இந்த ஏரியாவுக்கு நம்ம போகக்கூடாது.
இங்க நம்மளுக்கு வந்து குளிக்கிற தண்ணி கூட இங்கிருந்து குளிப்புங்க, குளிக்கிற தண்ணி கூட இங்க நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற விஷயம் தான் நம்மளுக்கு வடகிழக்கு ஏரியா எப்பவுமே சுத்தமா இருக்கணும். அப்ப இந்த இடத்துல மரங்கள் வளர்த்துறது, பெரிய உயர்ந்த மரங்கள் வளர்த்துறது. அப்போ உயர்ந்த மரங்கள் வளர்த்திட்டோம் அப்படின்னம்னா இந்த ஏரியாவை மறைச்சிக்கும். அப்ப நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த esanyam அப்படிங்கிற வடகிழக்கு அடிபட்டு போயிடும். அப்ப அடிபடாம நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த மூளைகளை நாம சுத்தபத்தமா வச்சுக்கணும். இப்போ சப்போஸ் இந்த இடத்துல ரோடு கதி ஏதாவது வருது அப்படின்னா கண்டிப்பா தவறு. இதனால என்ன நடக்கும் அப்படின்னம்னா கண்டிப்பா ஒரு ஊனமுற்றவங்க அப்படின்னு கண்டிப்பா இருப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து உச்ச பார்வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து உச்ச பார்வை கிடையாதுங்க, அது தெருக்குத்து தான். தெருக்குத்துன்னா எல்லாமே தெருக்குத்து தாங்க, எந்த விஷயமா இருந்தாலும் தெருக்குத்து தான். அப்ப இந்த இடத்துல நம்ம ரோடு வருது, ரோடு வருதுங்கிற பட்சத்துல நம்ம இந்த இடத்துல நம்ம யாருக்கும் ஒண்ணு நம்ம வந்து நம்ம இல்ல உச்ச பார்வை தான், தெரு பார்வை நல்ல பார்வை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல வாசப்படி வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அது தவறா போயிடும். அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் நம்மளுக்கு ஊனமுற்றவங்க கண்டிப்பா இருப்பாங்க இந்த கட்டடத்துல. சரிங்களா? சேம் இதே மாதிரிதான் இந்த இடத்துலயும் வடக்கு பக்கம் இருந்தும் நம்மளுக்கு இந்த ஏரியாவில் ஏதாவது இந்த ஈசானியத்துல வந்து குத்துது, ஒரு ரோடு வந்து பாக்குது அப்படின்னாலும் அதுவும் தவறு. கண்டிப்பா நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல ஊனமுற்றவங்க இந்த வீட்டுல யாரோ ஒருத்தர் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு என்னன்னா, நீ குத்தல், ரோடு குத்தலும் சரி, தெரு பார்வையும் சரி, அப்ப எந்த குத்தலா இருந்தாலும் இன்னொரு கட்டடம் வந்து இந்த இடத்துல குத்துனாலும் அது தவறுதான். இந்த இடத்துலதான் நம்ம வாசப்படி வைப்போம். எப்பவுமே கிழக்கு வாசப்படி அப்படிங்கிறது மெயின் டோர் அப்படிங்கிறது. இதை நம்ம ஒன்பது பாகமா பிரிச்சு அப்ப நம்மளுக்கு வந்து புதன் வாசல் குரு வாசல்னு வைக்க கூடாதுங்க. உச்ச பார்வை எதுதோ உச்சம் எதுவோ அந்த இடத்துலதான் வைக்கணும். அப்போ வடக்கு பக்கம் நம்ம வாசப்படி வச்சோம்னா இந்த பக்கம் நம்ம வாசப்படி வைப்போம். ஒரே இடத்துல நம்ம வந்து ஒரே கட்டடத்துல ரெண்டு வாசப்படி பக்கத்துல பக்கத்துல வைக்கிறது அது தவறான விஷயங்களா போயிடும். ஒரு சில பேர் வைக்கலாம் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சாஸ்திரங்கள் என்ன சொன்னது, ஒரு வாசப்படி ஒரு வீட்டுக்கு மெயின் டோர் ஒரு வாசப்படி வைக்கிறது கரெக்ட். ஆனா இதுக்கு நேரா இன்னொன்னு புற வாசல் தாராளமா வச்சுக்கலாம். கிழக்கு பக்கம் நீங்க வச்சீங்கன்னா தாராளமா மேற்கு வாசல்ல புறவாசல் வச்சுக்கலாம், அது வேற விஷயங்க. ஆனா இந்த ரெண்டு ஏரியாவுல நம்மளுக்கு ரெண்டு வா அதாவது நமக்கு வடக்கும் கிழக்கும் சேர்ந்த ரெண்டு நம்ம வாசப்படி வைக்கிறோம் பாத்தீங்களா, அது கொஞ்சம் நம்மளுக்கு தவறுதலா போயிடும். அப்போ esanyam எப்பவுமே இந்த மேடோட இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு இறக்கமா இருக்கணும். ஏன்னா இங்கிருந்து தண்ணி வாட்டம் நம்மளுக்கு போகணும். அப்போ நம்மளுக்கு உலகம் இருபத்தி மூன்று டிகிரி நம்மளுக்கு வந்து சாஞ்சு இருக்கிறதுக்கு இங்க மேடாவும் இங்க சாய்வாவும் இருக்குங்க. அப்ப நம்மளுக்கு ஈசானியம்ங்கிற வடகிழக்கு சாய்வா இருந்ததுனாதான் இங்க இருக்கிற விஷயங்கள் எல்லாமே அங்க அடிச்சுட்டு போகும். அதுக்காக தான் இங்க இறக்கமா இருக்கணும், இறக்கமா இருக்கணும், இறக்கமா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது. சரிங்களா? இது சரௌண்டிங், நீங்க சரௌண்டிங் பார்த்தாலும் சரி, காம்பவுண்டுக்கு வெளியில காம்பவுண்டுக்கு வெளியில நம்ம போட்டோம்னாலும் சரி, அல்லது கட்டடத்துக்கு உள்ள பார்த்தோம்னாலும் சரி, எல்லா பக்கமே இந்த வடக்கும் கிழக்கும் சேர்ந்த ஏரியா எல்லாமே நம்மளுக்கு பள்ளங்களாக தான் இருக்கணும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல நாம ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, துளசி மாடம் வைப்பாங்க, அது தவறு. பூஜை ரூம் வைப்பாங்க, அது தவறு. ஒரு சில பேர் இங்க படிக்கிறதுக்காக ரூம் போடுவாங்க. ஈசானியத்தை அடைக்கவே கூடாது. சரிங்களா? இந்த இடத்துல நீங்க கொண்டு போய் வெயிட் ஏத்திட்டீங்கன்னா அப்ப vastu பகவானோட தலைமையிலேயே நீங்க வெயிட் ஏறுற மாதிரி ஆயிரும். அப்ப இந்த இடத்துல ரூம் ஒன்று போடுவாங்க, பெரியவங்களுக்காக ரூம் ஒன்று போடுவாங்க. ரூம் போட்டாலும் வாசப்படி நம்மளுக்கு அங்க கொடுத்துட்டாங்கன்னா தப்பு இல்லை. உச்சத்துல வாசப்படி கொடுத்துட்டாங்கன்னா தப்பு இல்லை. உச்சத்துல வாசப்படி கொடுக்காம நம்மளுக்கு இதை நம்ம புதன் குரு வாசல் அப்படின்னு சொல்லி இங்க தள்ளி வச்சிருவாங்க. இல்லைன்னா இந்த இருந்து இங்க நம்மளுக்கு தள்ளி வச்சிருவாங்க. அல்லது இதுல இருந்து இந்த லாஸ்டா கூட தள்ளி வச்சுட்டாங்கன்னா அது சங்கடமா முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அதனால இந்த ஏரியாவை எப்பவுமே நாம அடைக்க கூடாது, அதுதான் விஷயங்க. சரிங்களா? ஈசானியம்ங்கிற விஷயம் நம்மளுக்கு நல்லபடியா இருந்ததுன்னா தான் ஆண் வளர்ச்சி சந்ததி உருவாகும். இல்லைன்னா ஆண் வளர்ச்சி சந்ததி உருவாகுது, அவங்களுக்கு மூளை வேலை செய்யாது, வேலை வாய்ப்பு கிடைக்காது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு இருபது விதமான பாதிப்புகள் நம்ம நடக்கும். சரிங்களா? அப்போ வெட்டுக்களும் இந்த இடத்துல வெட்டுக்களும் இருக்கக்கூடாது. வெட்டுக்கள்னா செவுரு இது வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க, திரும்பி இந்த செவத்தை இப்படி கொண்டு வந்துட்டு திரும்பி இப்படி செவுரு கொண்டு வந்துட்டு இங்க வந்து காரிடாருக்காக ஓப்பனாவே விட்டுருவாங்க. அப்போ ஓப்பனா விட்டாங்கன்னா அது வெட்டு வெட்டு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த விஷயங்கள் எதையுமே நம்ம வந்து தவற செய்யக்கூடாது. சரிங்களா? ஈசானியத்துல ஏதாவது சந்தேகங்கள் இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு மேப் போடுறதுல ஆலோசனைகள் தேவைப்பட்டுச்சுன்னா என்னோட நம்பர் கீழே போகும், கூப்பிடுங்க, நம்ம வந்து கலந்து பேசுவோம். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.